ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பட்டர்ஃப்ளை மிக்சி. ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த மிக்சி இப்போ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு இது பிடிக்கல. பார்த்தீங்கன்னா என்ன பாருங்கள், இது வந்து லேம்புக்குரிய சர்க்கியூட்டு. இது வந்து என்ன கரிஞ்சு போய் கிடக்கு பாருங்க, புது மிக்சி. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது பிரீத்தி வந்து எத்தனையோ மடங்கு பெட்டர் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து இப்போ மெல்ட் ஆகி பெரிய தலைவலி ஆகி போச்சு பாருங்க மச்ச. ஆனால் ஒரு நேரத்தில் பட்டர்ஃப்ளை அடிச்சுக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஹெவி லோடு எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ வந்து மாடல் மாடர்ன் அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு தர்றதில்லை. ஸோ எப்போ வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்களோ அப்போவுமே அந்த பொருளுடைய சரிவு வந்து ஆரம்பம் ஆகிடுது. எவ்வளோ கம்மி பண்ணி லாபத்தை எவ்வளோ கூட்டலாம் அப்படின்னு என்றைக்கு ஒரு முதலாளி நினைக்கிறாரோ அன்னைக்கே அவர் வந்து சறுக்கிட்டார். அவருடைய அந்த ஒரு இதில் நிலைப்பாட்டிலேருந்து சறுக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் என்னுடைய மேலான கருத்து இது. பாருங்கள், புது மிக்சி ஜாயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வெளியே நிற்கு. இது வந்து ஒரு லோக்கல் எலக்ட்ரீஷியன் பண்ணுவான் இந்த மாதிரி, நம்ம மன்னிச்சிடலாம். ஒரு பிராண்டடு, ஒரு ஸ்டாண்டர்டு பட்டர்ஃப்ளை கம்பெனிக்காரங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நண்பர்களே பாருங்கள், இங்கே கரிஞ்சு போய் கிடக்கு. இது ஒரு டயோடு கரிஞ்சிருச்சு, கொஞ்சம் விட்டால் எல்லாம் சோலி முடிஞ்சிருக்கும். இதுதான் இந்த மிஷினில் உள்ள ஃபால்ட்டு. நான் இப்போ ரெக்டிஃபை பண்ண போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் உங்களுடைய மேலான கருத்துக்களையும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருகிறீர்கள். நன்றி, என்றும் நன்றி மறவா நம்ம சேனல். Thank you for வாட்சிங்.